தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய பத்தொன்பதாவது ஆண்டு பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் கழகத்தினுடைய புரட்சி அன்னியார் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களே, கழகத்தினுடைய அவைத்தலைவர் டாக்டர் இளங்கோ அவர்களே, கழகத்தினுடைய புது பொறுப்பு ஏற்றிருக்கின்ற தலைமை நிலை செயலாளர் பார்த்தசாரதி அவர்களே, கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் மோகன்ராஜ் அவர்களே, கழகத்தினுடைய துணை செயலாளர்கள் அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்களே, ட்ரிபிள் எஸ் சந்திரன் அவர்களே, செந்தில் அவர்களே, சுபா ரவி அவர்களே, இங்கே வருகை தந்துள்ள மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர், பகுதி கிளைகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றி தெரிவித்துக் கொள்கிறான். முதல் முதல்ல வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல நம்ம கட்சி ஆரம்பிக்கும் போது மாநாடு எல்லாம் முடிஞ்சது. அதுக்கப்புறம் தலைவர் வந்து எனக்கு ஒரு நாள் போன் பண்ணாரு, நீ நாளையிலிருந்து டெய்லி கட்சி ஆஃபீஸுக்கு வர, நீ வந்து எல்லாம் வேலை பார்க்கணும் அப்படின்னாரு. தலைவர் அன்னைக்கு இட்ட ஆணை இன்னைக்கு வர நான் பண்ணிட்டு இருக்கேன். நான் ரெண்டாயிரத்தி அஞ்சு மாநாடு முடிஞ்ச உடனே தலைவர் சொன்னாரு, உட்கார்றதுக்கு ஆபீஸே நமக்கு இல்லை அப்படின்னு. தலைவர் சொல்லியிருந்தார், ஆபீஸே நமக்கு இல்லையே அப்படின்னு. நான் வந்து யோசிச்சேன். நான் நீங்க நம்ப மாட்டீங்க, என்னுடைய நண்பர்கள் நாங்கெல்லாம் சேர்ந்து ஒரு மாசத்திலே நம்முடைய தலைமை கழகம் கட்சி ஆபீஸ்ல ஒரு ஆபீஸை கட்டி கொடுத்தோம் நம்ம அன்னைக்கு. எனக்கு முதல் முதல்ல கேப்டன் அவர்கள் கொடுத்த பதவி தென் சென்னை மாவட்ட தலைமை செயற்குழு உறுப்பினர் எனக்கு முதல் முதல் கொடுத்தது. அது ஒரு வருஷம் இருந்தேன். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஆறுல நான் குடியாத்தம் சட்டமன்ற தொகுதியில் போட்டிட்டேன். அதுக்கு பிறகு தலைவர் அவர்கள், நீ தமிழ்நாடு ஃபுல்லா கட்சி தொண்டர்கள் கேட்கறாங்க, நீ உடைய இளைஞரின் செயலாளர் தலைவர் எனக்கு பதவி கொடுத்தார். எனக்கு கிட்டத்தட்ட பத்து வருஷம் இளைஞர் செயலாளர் நான் பணியாற்றுறேன். நான் அப்போ என்னோட பணியாற்ற எல்லாருக்குமே வந்து சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றாங்க. இளைஞர்கள் எல்லாமே சட்டமன்ற உறுப்பினராக வந்தாங்க. அதே போல எல்லா மாவட்டத்தில் இருக்கின்ற இளைஞரணி செயலாளர் பிற்காலத்தில் வந்து மாவட்ட செயலாளர் ஆனாங்க. எல்லாமே எல்லா இளைஞரணி செயலாளர் மாவட்ட செயலாளர் ஆனாங்க.
ஆனா எனக்கு அதுக்கு பிறகு பத்து வருஷம் இளைஞரணி செய்ய முடிஞ்சது. அதுக்கப்புறம் தலைவர் நானே சொன்னேன், ஐம்பது வயசு ஆயிடுச்சு எனக்கு. ஏன்னா நான் இளைஞர் செயலாக்கும் போது திமுக ஸ்டாலின் அவர்கள் வந்து இளைஞரணி செயலாளர், பாட்டாளி மக்கள் கட்சியில வந்து அன்புமணி இளைஞர் செயலாளர். அவங்கெல்லாம் ஐம்பது வயசு தாண்டிச்சு. நான் ஐம்பது வயசு முடிஞ்ச உடனே நானே வேண்டாம்னு சொல்லிட்டேன். ஏன்னா ஒரு உதாரணமா தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இருக்கணும் என்று அந்த எண்ணத்துல நான் வந்து, ஆனா எனக்கு பிடிச்ச முதல் பதவி இளைஞரணி செயலாளர் தான் எனக்கு. அதோடைய பவர் யாருக்குமே தெரியாது. ஏன்னா இன்னைக்கு வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தொண்டர்கள் யாருன்னா இளைஞர்கள் தான். அது ஏன் சொல்றேன்னா, ரெண்டாயிரத்தி ஏழுல ஒரு இளைஞர் மாநாடு சென்னையில நம்ம நடத்தினோம். அது வந்து இந்தியாவில உலகமே திரும்பி பார்க்கச்சு. அந்த அந்த மாநாடு சென்னை ஃபுல்லா மஞ்சா ஷர்ட். இப்ப பார்க்கும்போது ஒரு அஞ்சு மஞ்சா ஷர்ட் இருக்கு, அங்க ஒரு ஐம்பது பேர் மகளிர் மஞ்சா ஷர்ட் போட்டிருக்காங்க. ஆனா அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஏழுல சென்னையில எந்த ஒரு சின்ன பிரச்சனையும் இல்லாம கிட்டத்தட்ட லட்சம் லட்சம் தொண்டர்கள் மஞ்சா சட்டு அணிந்து அந்த மாநாடு நடத்தி சிறப்பு மாநாடு நம்முடைய கட்சி தொண்டர்கள் சேரும். நான் காலையில காலையில தான் நான் சகோதரி நானும் பேசிக்கும் போது இன்னைக்கு வந்து பிரபாகர் நான் வந்து அறிவிக்க போறேன் அப்படின்னாங்க. நான் வாழ்த்து சொன்னேன். அப்போ வந்து வாழ்த்து சொன்ன உடனே நான் சொன்ன முதல் வார்த்தை சொல்ல வாழ்த்துக்கள். இந்த கடலூர் மாநாடு முடிஞ்ச உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தமிழகத்தில் பெரிய கட்சி, அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் இருப்பாங்க. அன்னைக்கு நீ வந்து ரெண்டாயிரத்தி ஏழுல இளைஞர் முதல் முதல் மாநாடு நம்ம நடத்தணும், இரண்டாவது இளைஞர் மாநாடு நீ நடத்தணும் அப்படின்னு நான் கேட்டுக்கினானு. அவரும் கண்டிப்பா மாமா நான் நடத்துவேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு பிறகு காலை வந்து பார்க்கும்போது குளிச்சுட்டு வந்தாரு, ஒயிட் ஷர்ட்டு ஒயிட் பேண்ட் போட்டு வந்தாரு. நான் சொன்னேன், இளைஞரனுக்கு ஒரு இது இருக்கு, கோடு இருக்கு, மஞ்சா ஷர்ட்டு கருப்பு பேண்ட் நீ போடணும் அப்படின்னா நான் சொன்ன உடனே அதை வந்து செஞ்சார் அவரு. நம்ம எல்லாமே சொல்லுவோம் கேப்டன் நம்ம கூட இல்ல இல்ல அப்படின்னு. கேப்டன் நம்ம கூட தான் இருக்காரு, அது இவர் தான். அது நம்ம கேப்டன் நம்ம கூட இருக்காரு. இளைஞரணி ட்ரெஸ் போட்டாச்சு. நீ தமிழ்நாட்டிலே இளைஞரன்னா தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான். அது நடக்கும். இன்னைக்கு செயற்குழு பொதுக்குழு இன்னைக்கு வந்து நம்ம தருமபுரியில கூட்டியிருக்கோம். சொன்ன உடனே என்ன சொன்னாங்க, தருமபுரியா, அது என்ன கிராமத்துல டாக்டர் வந்து ஏதோ ஒரு கிராமத்துல மண்டபம் கட்டிருக்காரு, எப்படி வருவாங்கன்னு. அதிமுக சென்னையில தான் போடுவாங்க, திமுக தான் போடுவாங்கன்னு வர மாட்டாங்க. ஆனா தேசிய முற்போக்கு திராவிட கழகம் காட்டுலயும் போட்டாலும் கூட்டம் வரும். அதுதான் தேசிய முற்போக்கு தொண்டர்கள். இது செயற்குழு பொதுக்குழு கிடையாது. இது நம்முடைய நம்ம வீட்டுல ஒரு கல்யாணம் நடக்கும், ஒரு கிரகப்பிரவேசம் நடக்கும், ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி நடக்கும். வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்முடைய சொந்தங்களை சந்திக்கின்ற கூட்டம் இந்த செயற்குழு பொதுக்குழு. இது பா இது நடக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும், எல்லாரையும் பார்க்கிறோம் அப்படின்னு. அந்த சந்தோஷம் எனக்கு இன்னைக்கு இருக்கு எனக்கு. இது ஏன்னா நம்முடைய சொந்த குடும்ப விழா இது. அதுக்கு பிறகு எவ்வளவு மாநாடு நம்ம நடத்தியிருப்போம். நம்ம எவ்வளவு பொதுக்கூட்டம் நடத்திருப்போம். ரெண்டாயிரத்தி அஞ்சு மாநாடு மதுரையில எப்படி ஒரு திருப்புமுனை மாநாடு அமைஞ்சதோ, அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எப்படி சேலம் ஜனவரி பத்தாம் தேதி, நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் அப்படின்னாக்கா ரெண்டாயிரத்துல முதல் முதல் மாநாடு போட்டது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான், ஜனவரி பத்தாம் தேதி. அதே போல ரெண்டாயிரத்துல வல்ல வானத்தை போல படம் ஜனவரி பத்தாம் தேதி ரிலீஸ் ஆச்சு, பெரிய ஹிட்டு. ஜனவரி பத்தாம் தேதி சேலம் மாநாடு. அதே போல இந்த மாநாடு ஜனவரி ஒன்பதாம் தேதி மாபெரும் மாநாடு, வெற்றி மாநாடாக கண்டிப்பாக அமையும். ஏன்னா எப்பவுமே ஜனவரி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு ஒரு சென்டிமெண்ட் உண்டு. இது அதுவும் கடலூர் மாவட்டம்னு சொல்லவே தேவையில்ல, அது கேப்டனுடைய கோட்டை. ரெண்டாயிரத்தி ஆறுல விருதாச்சலம் தொகுதி வெற்றி கொடுத்த மாவட்டம் நம்முடைய விருதாச்சலம் மாவட்டம். நாங்க எங்க சகோதரி திருமணம் முடிஞ்ச உடனே நாங்க கேப்டன் கூட போன முதல் மாவட்டம் கடலூர் மாவட்டம் தான். பெண் அழைப்பு, மாப்பிள்ளை வந்து ரெண்டு பேரும் வந்து ஒரு ஜிப்சி வேன்ல ரெண்டு பேர் நின்று போறாங்க. அப்ப நான் பச்சையப்பாஸ் கல்லூரி முடிச்சு ஒரு ஆண்டு சின்ன சின்ன பையன் போனேன். அந்த கூட்டத்தை பார்த்து மிரண்டு போயிட்டேன் நான். அந்த கூட்டம் பார்த்தீங்கன்னாக்கா மண்ணு தூக்கி போடுற கீழே வராது, அந்த அளவுக்கு கூட்டம் அந்த கடலூர் மாவட்டம். அது அதே போல ரெண்டாயிரத்தி ஆறுல விருதாச்சலத்துல முதல் வெற்றி கொடுத்த மாவட்டம் கடலூர் மாவட்டம். அதே மீண்டும் டூ பாயிண்ட் ஓ கேப்டனுக்கு பிறகு நம்முடைய பொதுச் செயலாளர் புரட்சி அன்னியாருடைய தலைமையில கடலூர் அந்த மாநாடு டூ பாயிண்ட் ஓ மாறி எப்படி கேப்டன் அவர்கள் ஒரு எதிர்கட்சி தலைவர் ஆனாரோ, மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்முடைய கட்சி தலைவர் பொதுச் செயலாளர்கள் தமிழகத்தினுடைய எதிர்கட்சி தலைவராக வர வேண்டும் என்னுடைய ஆசை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறானே. எதிர்கட்சி தலைவர் வரணுமா, முதலமைச்சர் ஆகணுமா? அது வந்து உங்க கையில தான் இருக்கு. அது வந்து முதலமைச்சர் ஆகிறோமோ எதிர்கட்சி தலைவர் ஆகிறோமோ அது உங்க கையில தான் இருக்கு. நம்முடைய கூட்டணி முடிவு வந்து நம்முடைய கடலூர் மாநாட்டில் கண்டிப்பாக நம்முடைய பொதுச் செயலாளர் சொல்லுவாங்க அன்னைக்கு யாருடைய கூட்டணி என்ன கண்டிப்பா சொல்லுவாங்க, யாருடைய கூட்டணி. அதுக்குள்ள நம்முடைய செயல்பாடு சிறப்பா இருக்கணும். இதெல்லாம் முடிஞ்ச உடனே இப்ப வந்து நம்ம தலைமை கழகத்துல ஒன்பது பேர் இருக்கோம். எல்லாருக்கும் வந்து காலைல போச்சா சொல்லியிருந்தாங்க என்கிட்ட, எல்லாருக்கும் மாவட்டம் பிரிக்கப்பட்டு அவங்க குடிச்சு கொடுத்த பிறகு மாநில நிர்வாகிகள் கிட்டத்தட்ட எண்பது எண்பத்தஞ்சு பேர் இருக்காங்க. எல்லாருக்கும் ஒரு ஒரு மாவட்டம் கொடுக்கப்படும். கொடுத்த பிறகு ஒரு ஒரு மாவட்டத்திலையும் இருக்கின்ற எல்லா தொகுதிக்கும் ஒரு பூத்து, ஒரு ஒரு தொகுதிக்கும் உரிய தொகுதி பொறுப்பாளர் நியமிக்கப்படும். இவங்கெல்லாம் சேர்ந்து இது வரைக்கும் எந்த கட்சியிலையும் தொகுதி வாரியாக பூத்து கமிட்டி மீட்டிங் போட்டதே கிடையாது. அது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் முதல் முறையாக செய்ய போறோம் நாம.
அதனால நம்ம வந்து எதிர்கட்சி தலைவர் ஆகணுமா முதலமைச்சர் ஆகணுமான்றது இந்த பூத் கமிட்டி மீட்டிங்கை வச்சு நம்ம முடிவு முடிவு பண்ணணும். நம்ம நான் பொருளாளர் பதவி ஏற்ற உடனே எனக்கு வந்து இன்பதிச்சு கொடுத்தாரு சங்கர் அவர்கள் இருபத்தி மூணு லட்சம் அப்படின்னு. அதுக்கப்புறம் பின்னாடியே வந்து குமார் அவர்கள் இருபத்தஞ்சு லட்சம்னாரு. அதுக்கு மேல நம்முடைய ஜின்னா அவர்கள் ஐம்பது லட்சம்னாரு. எல்லாம் தவறா புரிஞ்சுங்க. இந்த எல்லா பணமே கட்சி நிதி தான், மாநாட்டுக்கு கிடையாது. நான் பொருளாதார முறை அப்படிதான் பேசுவேன். இந்த நிதி எல்லாம் கட்சிக்கு தான், நீங்க தனியா கலெக்ஷன் பண்ணிக்கோங்க. ஆகையால் இந்த இந்த சிறப்பான நடைபெற்ற இந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் நல்ல தீர்மானங்கள் நம்ம நிறைவேற்றிருக்கோம். மீண்டும் ரெண்டு மூணு நாள்ல வந்து நம்முடைய பொதுச்செயலாளர் சொன்னது போல அனைத்து அணிகளுக்கும் புதிய நிர்வாகிகள் மீண்டும் பட்டியலை வெளியிடப்படும் என்று கூறி மீண்டும் நம்முடைய மாநாட்டில் வெற்றி மாநாட்டில் சந்திப்பேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தி நாலு மாவட்டம் நம்மளுக்கு இருக்கு. அதுல மூணு மாவட்ட செயலாளர் தான் எனக்கு நிதி தரேன்னு இருக்காங்க. மீதி எண்பத்தி ஒரு மாவட்ட கழக செயலாளர் எப்ப எனக்கு நிதி கொடுப்பீங்க? எப்ப கொடுப்பீங்க? விரைவில் ஒரு ஒரு மாவட்டமா நான் வரப்போறேன். வரும்போது உங்க தலைமைகள் மாவட்டத்தில் உட்கார்ந்து உங்களுடைய மாவட்ட செயலர் வரும்பொழுது கிருஷ்ண கிருஷ்ணமூர்த்தி என்ன பாக்குறாரு, ஃபர்ஸ்ட் என்கிட்ட வாங்கன்றாரு, வந்துடா போச்சு. அதனால ஒரு ஒரு மாவட்டம் வரும்பொழுது உங்களுடைய மாவட்ட சார்பில் ஒரு கட்சி நிதி எங்களுக்கு தருவான்னு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.